நம்ம தோட்டத்தில் இருக்க மரம்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்கு போகலாம். Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னடா அந்த புது விஷயம் கேட்குங்களா? ஆமாங்க, ரொம்ப நாளாக நான் மாடு தேடி சந்தை சந்தையாக அலைஞ்சிருந்தேன். சிந்தாமணி சந்தையை ரொம்ப ரெகுலராக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே போய் நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்கேன். அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறேன். இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம், சிந்தாமணி மாட்டு பண்ணை அப்படிங்கிற பேரில் நம்ம ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நிறையா சந்தைக்கு நிறையா ஊருக்கு மாடுகள் தேடி அலைஞ்சிருந்தோம். நிறையா கம்பேரிஷன் கூட பண்ணணும். காரியமங்கலம் இருக்குது, சிந்தாமணி இருக்குது, நிறைய சந்தைகள் இருக்குது. சிந்தாமணியில் ஏன் வாங்கணும், சிந்தாமணி மாடுகள் வந்து நம்ம ஊருக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்லாம் கிட்டத்தட்ட ஏழு மாசமா நான் மாடுகளை வாங்கி என்னோட தோட்டத்தில் கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்து அதுக்கு ஊசி போட்டு அதை வந்து இப்போ பருவம் அட பருவம் அடைஞ்ச பின்னாடி அதுக்கு ஊசி போட்டு அது இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம் செனையில இருக்குது. ஒரு சரியான புரிதல் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு மாடுகளை பற்றி. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சிந்தாமணி மாட்டு பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த பண்ணை ஆரம்பிக்கணும்னு எனக்கு ஆரம்பத்தில் ஐடியா இல்லை. ஆனால் நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி மாடுகள் வேணும் வாங்கி தரீங்களான்னு கேட்டனால நிறைய பேர்த்துக்கு நல்ல தரமான கன்றுகளை கொடுக்கலாம், விலை கம்மியா அப்படிங்கிற முடி முயற்சியில தான் இந்த பண்ணையை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு நம்மளோட பண்ணைக்கு டைரெக்டாக அஞ்சு மாடு கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அந்த மாடுகள் என்னென்ன மாடு, என்ன ரேட்டுக்கு வாங்கணும், அந்த மாடுகளோட தரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சிந்தாமணி மாடு கண்டிப்பாக நம்ம ஊருக்கு செட் ஆகும். சிந்தாமணிக்கு வரக்கூடிய மாடுகள் எல்லாமே பெங்களூர்லேருந்து வரது கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோலார்லேருந்து வருது, ஆந்திராலேருந்து வந்து, ஸ்ரீராம்புரம் அப்படின்னு ஒரு ஊர்ல இருந்து வருது, அப்புறம் பெங்களூர் பக்கத்துலேயே மைசூர் பக்கத்துல இருந்து ஒரு ஊர்ல இருந்து வருது. எல்லா பக்கத்துல இருந்து மாடுகள் வருது. பெங்களூர்ல மட்டும்தான் கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கும். ஆனா பெங்களூர் விட்டு ஒரு நீங்க ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இந்த உயரமான பகுதி வந்து கம்மியாகல. அங்க வந்து நம்மளோட ஊர்ல இருக்கக்கூடிய சீதோஷ நிலை தான் கிடைக்குது. அதனால தைரியமா இந்த மாடுகளை வாங்கலாம். இந்த மாடுகள் வந்து நான் வாங்கிட்டு போனதுல ஊசி போட்டு செனை பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஊசி போடுற மாதிரி இருந்தது. அதுக்கான காரணம் எங்க டாக்டர்கிட்ட கேட்டு அதுக்கான விஷயங்களையும் நான் இப்போ கத்துக்கிட்டேன். அது வரக்கூடிய நாள்ல அது ஒரு தனி வீடியோவை போடுறேன்.
வாங்க என்னென்ன மாடு என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். இந்த மாடு வந்து ரெண்டு பல்லு. இந்த கெடாரி வந்துட்டு நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட விலை முப்பத்தி எட்டாயிரரூவா. ஒரிஜினல் மாடு, கிராஸ்லாம் கிடையாது. மாடு பாருங்கள் நல்லாயிருக்கு. காம்பெல்லாம் பாருங்கள், கலர் பேட்ச் நல்லாயிருக்கு, நல்ல நீளமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாடு ஒரிஜினல் ஹெச்எஃப். சந்தையில் வாங்கினா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சொல்லுவாங்க. நமக்கு கம்மி விலையில கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு கெடாரி, இன்னும் பல்லு போடல. கிட்டத்தட்ட எட்டு மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு மாதம் கெடாரி கண்ணுக்குட்டி. இது வந்துட்டு பாருங்கள் நல்லா இருக்குது. ஹெச்எஃப் கிராஸ் எதுவுமே கிடையாது, ஹெச்எஃப் ஒரிஜினலு. நல்ல கருப்பு சட்டையில் இருக்குது, கொம்புலாம் சுடலை, பிறவி மொட்டை. மாட்டுக்கு சுழி நல்லா சுத்தமாக இருக்குது. மாடு கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்குது, வயசு கம்மினால. ஆனால் நீட்டை போக்கில் நல்லா இருக்குது. இந்த மாடு வந்து இருபத்தி ரெண்டாயிரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த மாடு எப்படி இருக்குது?
இந்த மாடு ரெண்டு பல்லு மாடு. இப்போதைக்கு ஊசி போட்டு ஒன்றரை மாதம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த சிம்டம்ஸும் இல்லை, ஒருவேளை செனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், பார்க்கலாம். செனையாக இருந்தால் நம்ம விற்கலை, செனைன்னு சொல்லியே விற்றுக்கலாம். இந்த மாடு வந்து முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த மாடு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்கறதுக்காக வாங்கலை, விற்பனைக்காக தான் வாங்கியிருக்கு. விற்பனைனாலும் ரொம்பலாம் நம்ம அதிகமான லாபம் வைக்க போகிறது இல்லைங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் செலவு கூட ஒரு ஆயிரம் ரூபாய் லாபம் வச்சு விற்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட எத்தனை நாள் நிற்கிதோ ஒரு நாளைக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா செலவாகும். அதையும் சேர்த்து தான் விற்கலான் இருக்கேன். வாங்க அடுத்த மாடை பார்க்கலாம்.
இந்த மாடு பாருங்கள். இது வந்து நம்ம கேட்கல, பட் கூட வண்டியில் வந்துச்சு, கம்மி விலையில் கிடச்சிச்சு, அதனால் இறக்கியாச்சு. இது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பு, கொம்பு டைப்பு, கெடாரி, ஒரு வயசு ஆகுது, சுழி சுத்தம், காம்பு வந்து கருப்பு காம்பு, பட்டன் காம்புலன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி காம்பில் கிடச்சிருக்கு. இந்த மாடு வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு நான் இப்போது சேலுக்கு தான் வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கிடச்ச ஜாக் பாட்டுன்னு தான் சொல்லணும். இந்த மாடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல கலர் பேட்ச், பெரிய சைஸு மாடு, செனையாக இருக்குது. நாலு மாதம் செனை. இந்த மாடு ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு கிடச்சிச்சு. கொண்டு வந்து இங்கேயே இறக்கியிருக்காங்க.
நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்துட்டு நீங்கள் மாடு வாங்கி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நான் வந்து எனக்கு மாடு வாங்குறதுக்காக தான் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக சந்தை சந்தையாக அலைஞ்சு நிறையா காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து நிறைய நண்பர்களை பிடிச்சி வச்சுருக்கேன். யார் யார் நல்ல நல்ல மாடு கொண்டு வரா அப்படிங்கலாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நிறைய நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு மாடு வாங்கித்தாங்கன்னு கேட்குறீங்க. இதை வந்து நான் ஒரு தொழிலாக பண்ணலை, பட் என்னோட ஹாபிக்காக பண்ணினேன். நிறைய பேர் எங்களுக்கு நல்ல மாடு வேணும்னு விவசாயிகள் கேட்கறதுனால வாங்கி தரணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அதாவது எதனால வாங்குறேன்னா, நம்ம ஊரில் முப்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிற மாடு வந்து இங்கே வந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஹைப்ரிடில் ஒரிஜினல் குவாலிட்டி கிடைக்குது. நம்ம ஊரில் விற்கிற முப்பத்தெட்டு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிற மாடு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் கலப்பின மாடுகளாக இருக்குது. ஸோ நமக்கு இங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்க, நமக்கு இந்த பாஷை தெரியுது, நம்ம ஊர்க்காரங்களுக்கு நல்ல மாடு வேணுமே வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு நான் பெங்களூர்லேருந்து சிந்தாமணி போகலான் இருக்கேன். உங்களுக்கு மாடு வேணா என்னோட ஃபோன் நம்பரு ஸ்க்ரீனில் வரும், கால் பண்ணுங்கள். உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். நமக்கு தெரிஞ்ச வியாபாரிகள்கிட்ட ஏதோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் கமிஷன் கொடுத்து நல்ல விலைக்கு நல்ல, அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு ஒரு நல்ல தரமான மாடுக்கு கண்ணுக்குட்டிக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்குது. கறவை மாடுகள் நீங்கள் கேட்கலாம், ஏன் சிந்தாமணியில் கறவை மாடுகள் வாங்கக்கூடாது, சினை மாடுகள் வாங்கக்கூடாது, ஏன் கிடாரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கறவை மாடுகள் சிந்த அதாவது சினை மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு ஈரோட்லேருந்து வருது, சிந்தாமணியை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்லேருந்து வருது. ஆனால் இந்த மாதிரி கிடாரி மாடுகள் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பண்ணைகள்லேருந்து வெளியில் வர மாடுகள் ரொம்ப முதல் தரமான மாடுகளாக இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல பெரிய சைஸில் நல்ல நீட்டமாக அகலமாக உயரமாக இருக்கக்கூடிய பெரிய மடி இருக்க மாடுகள் எல்லா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதை கொண்டு வந்து இங்கே வச்சு வித்துட்டு இருக்காங்க. கொம்பு இல்லாத மாடுகள் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் வரணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஊர் சந்தையிலே வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் சொன்னால் ஈரோட்டில் வாங்கலாம். ஈரோட்டில் இருந்து நிறைய மாடுகள் இங்கே வராங்க. நான் ஈரோடு மார்க்கெட் போனப்போ கூட
இங்கே மாடு விற்கிறவங்க வந்து அங்கே மாடு வாங்காத நான் பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் பையூர் பக்கத்தில், அப்புறம் காரியமங்கலம் பக்கத்துல ஒரு ஊரில் போய் வீடு வீடாக அலைஞ்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வியாபாரிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து மாடு வாங்கிட்டு போதை நான் பார்த்தேன். ஆனால் கிடாரிகள் வாங்குறதுக்கு எல்லாருமே வந்து சிந்தாமணிக்கு வராங்க. சிந்தாமணிக்கு நல்ல கிடாரிகள்லாம் வருது. ஸோ உங்களுக்கு கிடாரி வேணும்னா என்னோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை வாங்க, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மாடுகளை பார்த்து சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ மாடு பார்க்குறதுக்கு தே தேர்வு பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு பண்ணிக்கலாம். நிறைய நட்பு வட்டாரங்கள் வந்திருக்காங்க. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.